வீட்டில் ஜூலியோட கேரக்டர் சரியில்லாதனால தாங்க ஜூலியை நம்ம எப்பயோ வெளியே அனுப்பிச்சிட்டோம். நம்ம ஆசைப்படி அவங்களை எலிமினேட் செஞ்சு வெளியே அனுப்பிச்சிட்டோம். ஆனால் வெளியே வந்த ஜூலியால் சென்னைக்குள்ளே நிம்மதியாக சுற்றி வரவே முடியலங்க. இருக்க இடம் இல்லாமல் julie கஷ்டப்பட்டு இருக்கிறதுக்கு இடத்த தேடிட்டு இருக்காங்கங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜூலியை பார்க்குறவங்க ஃபுல்லாக ஒரு விரோதியை பார்க்குற மாதிரி, ஒரு துரோகியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இதனால julie ரொம்ப நொந்து போயிருக்காங்க. இந்த 5 நாளாக julie முகத்தில் அந்த ஸ்கார்ஃப் கட்டிட்டு முகத்தை மூடிட்டு தாங்க சுற்றுறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சப்போர்ட்க்கு ஒரு ஃப்ரெண்டும் முகத்தை மூடிட்டு ஸ்கார்ஃப் கட்டிட்டு சுற்றுறாங்க. அவங்க எதுக்கு முகத்தை மூடிட்டு சுற்றுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க முகத்தை வச்சு அவங்க ஃபோட்டோவை வச்சு ஜூலியை கண்டுபிடிச்சிடலான்னு சில கோஷ்டிங்க சுற்றிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கத்து இருந்தாலும் இன்னொரு பக்கத்து oviya army ஜூலியை எங்கே பார்த்தாலும் சும்மாவே விடக்கூடாதுன்னு கட்டம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்கங்க. தமிழ்நாடு பூரா இப்போ பார்த்தீங்கன்னா bigg boss பார்ப்பாங்க. julie bigg பாஸே பார்க்காத இடத்துக்கு தாங்க போய் தங்கணும். அந்த மாதிரி இடத்துக்கு போய் தங்கணும்னா அவங்க வட மாநிலத்துக்கோ இல்லை வெளிநாட்டுக்கோ தாங்க போகணும். julie செஞ்ச தப்புக்கு நம்ம அவங்கள எலிமினேட் செஞ்சு வெளியே அனுப்பிச்சிட்டோம். ஆனால் அவங்க போகிற இடம் பூரா துரத்தி துரத்தி அவங்கள கஷ்டப்படுத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தாங்க. நம்ம கூட பிறந்த தங்கச்சியோ அக்காவோ தப்பு செஞ்சிருந்தா நம்ம அவங்கள மன்னிச்சிருக்க மாட்டோமா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தாங்க ஜூலியும் நம்ம கூட பிறக்காத ஒரு தங்கச்சியை நினச்சி அவங்கள மன்னிச்சு விட்டுறதாங்க மனுஷத்தன்மை.